திரு பாலகுமாரன் அவர்களின் உடையார் பாகம் 3 பகுதி 10. ஆதித்த கரிகாலனை கொன்றது உத்தம சோழனிடம் பிரம்மராயர்களாக பதவியேற்ற சேனாதிபதிகளாக பணிபுரிகின்ற ரவிதாசனும் பரமேஸ்வரனும் தான் என்பதை தெளிவாக புரிந்து கொண்ட பிறகு நாம் உத்தம சோழனிடமும் செம்பியன் மாதேவியிடமும் இந்த விவரத்தை சொல்ல உத்தம சோழன் நடுங்கி போனான். தானாகவே பதவி விலகினான். ஆனாலும் என் ஆத்திரம் அடங்கவில்லை. ஆயுதமின்றி இருந்த என் தமையனை வெட்டி கொன்ற அந்த சண்டாளர்களை வெட்டி கொல்லாமல் இருக்க விருப்பப்படவில்லை. ஆனால் தஞ்சை மண்ணில் அப்படி செய்தால் அது பெரும் பிரச்சனையை உண்டாக்கும், ஜாதி கலவரம் ஏற்படும் என்பதால் நான் அவர்களை ஊரை விட்டு வெளியே துரத்தினேன், நாடு கடத்தினேன். ஆனால் இவர்கள் மௌனமாக இருக்க மாட்டார்கள் என்பது எனக்கு தெரியும். காந்தலூர் சாலைக்கு போய் அங்கே மறுபடியும் படை திரட்டி என்னை தாக்க வேண்டும் என்பதற்காக எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்தார்கள். அங்கிருந்து தினம் தினம் எனக்கு செய்தி வந்து கொண்டு இருந்தது. பெரும் படை ஒன்று அங்கே தயாராகிவிட்டது என்று தெரிந்தது. 3 லட்சம் வீரர்களோடு சேர தேசத்திற்குள் பல காடுகளை அழித்து முன்னேறி காந்தலூர் சாலையை வளைத்து பிடித்து ஆயுதமேந்தி தாக்கிய அத்தனை பேரையும் கொன்றேன். அதில் அந்தணர்கள் அதிகம் இருந்தார்கள். விஷ அம்புகளை வைத்து போரிட்டார்கள். ஆனால் நாங்கள் பிரம்பால் முடைந்த கேடயங்களை தாங்கி அந்த அம்புகளை தடுத்து நிறுத்திவிட்டு சுடர்விட்டு எரியும் தீப்பந்தங்களை சரமாரியாக உள்ளே அடித்தோம். முற்றிலும் மரத்தாலான அந்த கேரளத்து கோட்டை 6 நாழிகையில் தகர்ந்து போயிற்று. பெண்களும் வாளெடுத்து வந்ததால் அவர்களையும் வெட்டி கொன்றேன். ரவிதாசனும் பரமேஸ்வரனும் ஈழத்திற்கு போய் அங்கிருந்து காந்தாரம் போய்விட்டார்கள் என்று தெரிந்தது. என்னுடைய முதல் போர் அது. மிக மிக மோசமான போர். அந்த போரின் தாக்கம் பல இரவுகள் என்னை தொந்தரவு செய்தது. அந்தணர்களை வெட்டி கொள்வது தவறு என்று வேதத்தில் சொல்லி இருக்கிறது. எனவே அதற்கு நான் பரிகாரம் செய்ய விரும்பினேன். அது அந்த சாபம் என்னை அழிக்கும் என்பதற்காக அல்ல, என் மகன் ராஜேந்திரனை அந்த சாபம் தாக்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான். நான் அன்றைக்கு சிவனுக்கு மனதிற்குள் மிகப்பெரிய கோவில் ஒன்றை கட்டிவிட்டே மரணமடைவேன் என்று சபதம் செய்தேன். நான் கோவில் கட்டுவதற்கு காரணம் என்னுடைய பெருமை அல்ல. நான் செய்த சில விஷயங்கள் என் மகனை தீண்டக்கூடாது, அவன் வாழ்க்கையை கலைத்து விடக்கூடாது, என் பரம்பரை கருகிவிடக்கூடாது, என் மகன், மகனின் மகன், என் மகனின் பேரன் சகலரும் இங்கு சோழ தேசத்தை வளமாக்கி கொண்டு அற்புதமாக சிவநெறியில் தழைத்து கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஆயிரக்கணக்கான அந்தன வீரர்கள் இருந்தால் நானும் இதுவரை எவரும் காட்டாத ஒரு கோயிலை கட்ட வேண்டும் என்று விரும்பினேன். எல்லோருடைய மனக்கேதங்களும் தீர்க்கும்படியாக மிகப்பெரிய விமானம் கொண்ட மிகப்பெரிய ஆவுடையாரும் லிங்கமும் கொண்ட சிவன் உருவை நிறுவ விரும்பினேன். சரித்திரத்தில் இடம்பெறும் ஆசையெல்லாம் எனக்கு கிடையாது. சரித்திரத்தில் நான் இடம்பெறுவேனா இல்லையா என்பது இறைவனின் விருப்பம். சரித்திரத்தில் நான் எவ்வளவு தூரம் இடம்பெற்றிருக்கிறேன் என்று என்னால் ஆராயவும் முடியாது, அறிந்து கொள்ளவும் முடியாது. காலம் எல்லாவற்றையும் விழுங்கிவிடக்கூடியது.
நான் கட்டுகின்ற இந்த கோவில் காலம் விழுங்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் கற்றளியாக கட்டுகின்றேன். அந்தணர்களின் சாபம் தீர கட்டுகின்றேன். என்னுடைய அடுத்த வாரிசான ராஜேந்திரனின் வாழ்வு நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் கட்டுகிறேன். சோழ தேசத்தின் செழிப்பு சந்திர சூரியர்கள் இருக்கும் வரையில் இருக்க வேண்டும் என்று தான் கட்டுகின்றேன். ராஜேந்திரா, நான் சுயநலமி இல்லையடா. சோழ நாகரிகம் மிக உயர்ந்தது என்பதை இந்த பூமி கடைசி வரை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் பேசுகின்ற இந்த நாகரிகம் அற்புதமானது என்பதை இதற்கு பின்னால் வேறு எந்த அந்நியர் ஆண்டாலும் சொல்லப்பட வேண்டும். ஒருவேளை பிறகு பாண்டியர்கள் உள்ளே நுழைந்தால், சாளுக்கியர்கள் உள்ளே நுழைந்தால், ராஷ்டிரகூடர்கள் கைப்பற்றினால், கீழே சாளுக்கியர்கள் நமது தோழமையை மறந்து பகைமை பாராட்டி உள்ளே வந்தால், அப்பொழுதும் கோட்டை அழியலாம், வீடுகள் அழியலாம், அரண்மனை அந்தப்புறங்கள் அழியலாம். ஆனாலும் அழிக்க முடியாத ஒரு விஷயமாக இந்த கோவில் இருக்க வேண்டும் என்கின்ற ஆசையில் இந்த நாகரிகம் மட்டும் பேசப்பட வேண்டும் என்கின்ற விருப்பத்தில் தான் செய்கின்றேன். இதை செய்வதற்கு உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்கின்றேன். சக்கரவர்த்தி நிதானமாக பேசி முடித்து கண்களை மூடிக்கொள்ள ராஜேந்திரர் முன்னே வந்தார். மண்டியிட்டார். தகப்பனின் மடியில் தலையை சாய்த்து கொண்டார். அவருடைய இடுப்பை பற்றி கொண்டார். மெல்ல விசும்பத் தொடங்கினார். சக்கரவர்த்தி அவர் முதுகையும் தலையையும் தடவி கொடுத்தார். என் சிங்கமே, எழுந்திரு. எதற்கு கண்ணீர்? நான் உன்னை கொண்டாடுகின்ற தகப்பன். நீ என் உயிருள்ள மகன். அதே விதமாக நீயும் என்னை உணர்கிறாய் என்று எனக்கு தெரியும். நமக்குள் எந்த பிரிவும் இல்லை என்பதை நான் அறிவேன். ஆனாலும் நமது எதிரிகள் நமக்குள் பிரிவு ஏற்படுவதை விரும்புகின்றார்கள். தகப்பனும் மகனும் சண்டையிட்டு கொண்டால் உள்ளுக்குள்ளே படையெடுத்து ஊடுருவி விடலாமே என்று பார்க்கின்றார்கள். அது இல்லை என்பதை நாம் நிரூபிக்க வேண்டும். என் கண்மணி, இதற்காகவே நீ என்னோடு இரு. அவர் கையை விரித்தார். விரித்த அந்த கைகளுக்குள் ராஜேந்திரர் அடைக்கலம் புகுந்தார். தகப்பனை இறுக்கி தழுவிக்கொண்டார். கன்னங்களில் முத்தமிட்டார். ஐயா அவர் முகத்தை கையில் ஏந்தினார். முழு மூச்சாக கோயில் கட்டும் பணியை நீங்கள் பாருங்கள். என் பணி இந்த சோழ தேசத்தை பாதுகாப்பது, இதன் எல்லைகளை பலப்படுத்துவது, இதற்குள் வேறு எவருமே நுழைய முடியாதபடி இறுக்கமாக வைத்துக் கொள்ளுவது. விஸ்வாமித்திரருடைய பர்ணசாலையை வாசல் பக்கம் நின்று விழியசைக்காமல் ராமர் பார்த்து கொண்டிருக்க லக்ஷ்மணர் பர்ணசாலையை சுற்றி சுற்றி வருவாராம். அதேபோல் தஞ்சை மண்ணில் கோயில் பணியை செய்யுங்கள். நான் எனது எல்லையை சுற்றி சுற்றி வந்து நம் சோழ தேசத்தை பாதுகாக்கின்றேன். இனி ராஜேந்திரனிடமிருந்து ஒரு சிறு முனகல் கூட உங்களிடம் வராது. சேர தேசத்து அந்தணர்களை கொன்றது பாவம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். நான் நினைக்கவில்லை. யானை என்பது விநாயக பெருமான் வடிவம். அது மிதிக்க வந்தால் விட்டு விடுவோமா? வெட்டித்தான் வீழ்த்துவோம். பாம்பு என்பது சிவனின் ஆபரணம். அது சீறினால் விடுவோமா? வெட்டித்தான் வீழ்த்துவோம். விஷம் கக்கினால் நகர்ந்து விடுவோமா? துண்டு துண்டாகத்தான் ஆக்குவோம். நீங்களும் அதைத்தான் செய்திருக்கிறீர்கள். அந்தணர் என்று பசப்பிக்கொண்டு பேசிக்கொண்டு இடுப்பில் வாளெடுத்து போர் புரிய வந்தால் விட்டு விடுவோமா? துண்டு துண்டாக்க வேண்டும். இதோ இந்த குண்டன் சேர தேசத்து ஒற்றன் காந்தலூர் சாலை கடிகையிலிருந்து தான் வந்திருக்கின்றான். இனி சோழ தேசத்தை எதிர்த்து எவர் சிறிதளவு வாலாட்டினாலும் ராஜேந்திரன் அடித்து நிறுத்துவான். உங்களை விட மிக கடுமையாக எதிரிகளை நான் தண்டிப்பேன். நீங்கள் எந்தவித கவலையும் இல்லாமல் கோவில் கட்டும் பணியை ஆரம்பியுங்கள். இங்கு யார் யாருக்கு என்னென்ன வேலை என்பதை இந்த சபையில் பேசி முடிவு செய்து கொள்ளுவோம். சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் பாதம் வைக்கின்ற சிறிய மரப்பீடத்தின் மீது ஏறி ராஜேந்திரர் அமர்ந்து ராஜராஜனின் தொடையில் கை வைத்து சபையை பார்க்க சபையில் உள்ளவர்கள் தங்கள் பீடங்களையும் இன்னும் அருகே இழுத்து போட்டு கொண்டார்கள். இந்த விஷயத்தை நான் சொல்லுகிறேன். ராஜேந்திரருக்கு சோழ தேசத்தின் காவல் முக்கியமான வேலை என்றால் அவருக்கு துணையாக அருள்மொழி போகட்டும். பிரம்மராயர் கம்பீரமான குரலில் பேசினார். விக்ரமசிங்க மூவேந்த வேளார் உறையூரிலோ அல்லது கொடும்பாளூரிலேயோ இருந்தபடியே எல்லையை காவல் காக்கட்டும். கிழக்கு பக்கம் அதிகப்படியான காவல் எதுவும் தேவையில்லை. மேற்கு பக்கம் உங்களுடைய மருமகனான விமலாதித்தர் போகட்டும். வடமேற்கே பல்லவரையர் வந்தியத்தேவர் தன்னுடைய ஊரில் இருந்தோ அல்லது மேல்பாடியிலிருந்தோ தனது எல்லைகளை நோக்கி எவரும் வராமல் காப்பாற்றட்டும். அனைவரும் இந்த இடத்தில் கூடியிருந்து கோவில் கட்டும் பணியை மேற்கொள்ளுவோம். சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் எல்லா பணிகளிலும் தலையிட்டு நிர்வாகம் செய்ய அடிமை வீரர்களை மேற்பார்வையிடும் பொறுப்பை பழுவேட்டரையரைச் சேர்ந்தது. சிற்பிகளையும் கருவூலத்தையும் நான் கவனித்துக் கொள்கிறேன். பிரம்மராயர் முடிக்க சக்கரவர்த்தி கையை உயர்த்தி ஆமோதித்தார். இது எவ்வளவு பெரிய கொடுப்பினை! சக்கரவர்த்தியார் குணமனை ஞாபகம் வைத்திருக்கிறார். நித்த வினோத பெருந்தச்சன் என்று அழைக்கின்றார். இந்த சபையில் எல்லோருக்கும் நடுவே பல வருடங்களுக்கு முன்பு உரையாடியதை குறிப்பிட்டு சந்தோஷப்படுகிறார். உத்தம சோழர் எனக்கு எந்த பட்டமும் பதவியும் தரவில்லையெனினும் திருவிடைமருதூர் கோவிலில் நான் வேலை செய்ததை சுட்டி காட்டுகிறார். சோழ தேசம் முழுவதும் ஆளுமை செய்யும் சக்கரவர்த்தி, சோழ தேசத்திற்கு அப்பாலும் தன்னுடைய ஆளுமையை விரிவு செய்த சக்கரவர்த்தி, எதிரிகள் நடுங்க படை நடத்தும் மாமன்னன், அறிஞர்கள் மயங்க பேசுகின்ற பேரறிவாளன், பெண்களின் மனதை கவரும் கருணையாளன், கண்ணியன், எவர் தூண்டலும் இல்லாது தானே முன்வந்து எனக்கு இவரை நன்கு தெரியும், இவர் மிகவும் கெட்டிக்காரர் என்று சொன்னால் அதைவிட பாக்கியம் எதுவும் உண்டோ? ஒன்றே ஒன்று சொல்கின்றேன். எங்கள் உயிர், உடல், உள்ளம், உடைமைகள் அத்தனைக்கும் சக்கரவர்த்திக்கு தத்தம் செய்யுங்கள். அவரவருடைய கனவை நனவாக்குங்கள். சக்கரவர்த்தி கோயில் வேலையை தலைமையேற்று நடத்துவார். நம்முடைய பிரிவிற்கு தலைவர் பிரம்மராயர்.
சக்கரவர்த்திக்கு அடுத்த பதவியில் இருக்கின்ற சேனாதிபதி இளவரசர் ராஜேந்திரர் எல்லை காவலுக்கு நகருகின்றார். அவரோடு அருள்மொழியும் போகின்றார். நம்முடைய எல்லா தேவைகளையும் கவனிக்க பிரம்மராயர் நேரடியாய் இருந்து செயல்படுவார். பிரம்மராயர் நியாயமானவர், தெளிவானவர், கொஞ்சம் துடுக்கானவர். ஆர்வ மிகுதியால் நம்முடைய வேலைகளுக்குள் புக வேண்டும் என்ற ஆசை அவருக்கு இருக்கும். அதை மெல்ல தட்டி கொடுத்து அவரை இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க வைத்து நாமும் எந்த வேலைகளுக்கும் சிரமம் வராமல் பார்த்து கொள்ளுவோம். சிற்பிகளுக்கு நடுவே உற்சாகமாக குஞ்சரமல்ல பெருந்தச்சர் சொல்ல பெண்கள் மெல்லியதாய் குலவையிட்டார்கள். குணவனுக்கு மரியாதை செய்தார்கள். குணவன் எழுந்து கைகூப்பி சிரம் தாழ்த்தினான். இலத்தியை பற்றி ஒன்றும் சொல்லவில்லையா? இலத்தி சடையரான இன்னொரு பெருந்தச்சன் பற்றி அவனுடைய தாய் ஆவலாக வினவினாள். ஆகா, உன் மகனுக்கு இந்த சபையில் ஒரு இடம் கிடைத்ததே மிகப்பெரிய விஷயம். நாங்கள் சபையில் உட்கார்ந்து பேசிவிட்டு வரவில்லை. பேசுவதற்கு அப்பால் அரண்மனைக்குள் ஆசனமிட்டு தலைவாழை விலையிரித்து மன்னருக்கு அருகே அமர்ந்து உணவு உண்டு வருகிறோம். எனக்கும் இலத்திக்கும் குணவனுக்கும் பரிமாறியது யார் தெரியுமா? பட்ட மகிழ்ச்சியும் பஞ்சவன் மாதேவியும். வெள்ளப்புட்டு அருமையாக இருக்கிறது என்று ருசித்து சாப்பிட்டேன். பஞ்சவன் மாதேவி பாத்திரம் நிறைய வெள்ளப்புட்டு எடுத்து வந்து மறுபடியும் மறுபடியும் எனக்கு தொன்னையை நிரப்பினார்கள். இனிப்பு என்றால் விடமாட்டீர்களே, அங்கேயும் போய் போடு போடு என்றால் சாப்பிட வேண்டும். குஞ்சரமல்லனின் இரண்டாவது மனைவி இடித்து உரைக்க கூட்டம் வாய்விட்டு சிரித்தது. பெருந்தச்சரும் தொடை கட்டிக்கொண்டே சிரித்தார். இலத்தி குணவன் இரண்டு பேரும் இந்த சபையில் அமைதியாக உட்கார்ந்து சாப்பிட்டது எனக்கு மிகவும் பிடித்தது. தனக்கு ஒரு இடம் கிடைத்து விட்டது என்கின்ற கர்வத்தில் அவன் அத்துமீறவில்லை, அதிகம் பேசவில்லை. மன்னரால் பாராட்டப்பட்ட போதும் குணவன் அமைதியாக கை கட்டி நின்றிருந்தானே தவிர, கை கூப்பினானே தவிர தனக்கு எல்லாம் தெரியும் என்கின்ற மமதையில் அவன் பேசவில்லை. பரம ரகசியமான விஷயங்களை பேசும் பொழுதும் வியப்பை காட்டவில்லை. இரண்டு பேரும் என் கண்மணிகள், என் மானத்தை காத்தவர்கள். அரசருக்கும் இளவரசருக்கும் மெய்க்காவல் படையினர் இருக்கிறார்கள். பிரம்மராயருக்கு அருள்மணி துணை செய்தான். எனக்கு இந்த இரண்டு கண்மணிகளும் அனுசரணையாக இருந்தார்கள். இந்த கட்டுப்பாடுதான் நான் விரும்புவது. உங்களுக்கு நல்ல கௌரவம் கிடைக்க வேண்டுமெனில் கட்டுப்பாடாக இருங்கள். மிக நிச்சயம் கௌரவம் கிடைக்கும். கௌரவத்தை நீங்கள் தேடி போகக்கூடாது, கௌரவம் உங்களை தேடி வர வேண்டும். பெருந்தச்சர் சொல்ல மற்ற சிற்பிகள் தலையாட்டினர். சக்கரவர்த்தி அவர்கள் எல்லாவித மனச்சிக்கல்களையும் நீக்கி முழு வேகத்தில் கோவில் கட்டும் பணியில் இறங்கிவிட, இவர் என்ன சொல்வார், அவர் என்ன சொல்வார், இவர் குறுக்கீடு உண்டா, அவர் குறுக்கீடு உண்டா என்ற பேச்சுக்கெல்லாம் இனிமேல் இடமே இல்லை. பெரும் தலைகளை மிக தெளிவாக தங்கள் தங்களுடைய வேலைகளை வரையறுத்து கொண்டிருக்கின்ற பொழுது நாம் அதிகம் பேசுவது அபத்தமாகவும் ஆபத்தாகவும் முடியும். நீ போய் கருந்தட்டை குடி கருமார்களிடம் அமைதியாக இருக்கும்படி மிக நாசுக்காக பேச வேண்டும். அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள் என்றுதான் நினைக்கின்றேன். இருப்பினும் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த மரியாதையை மெல்லச் சொல்லி அதிகம் எதிர்பார்க்கிறார்.
என்பதையும் விவரிக்க வேண்டும். ஒருவேளை நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த மரியாதையை அவர்களிடம் சொன்னால் அவர்களுக்கு கோபம் அதிகமாகுமோ என்னவோ என்று குணவன் சொன்னான். சட்டென்று குஞ்சரமல்லரை பெருந்தச்சர் குணவானை உற்று பார்த்தார். அதுவும் சரிதான். திருவலஞ்சுழியில் உள்ள உலோகச் சிற்பிகளிடம் போய் இதை சொல். அந்த செய்தி நிச்சயமாக கருந்தட்டாங்குடியில் பரவிவிடும். ஆனால் உலோக சிற்பிகளுக்கு இப்பொழுது ஒன்றும் வேலை இருக்காதே. பிற்பாடு வேலை இருக்கும் என்பதை இப்பொழுதே சொல்லிவிடு. வெறுமனே இருக்க வேண்டாம். விதவிதமான பயிற்சிகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு சொல். பிரம்மராயரிடம் சொல்லி பொற்காசுகள் கொண்டு வந்து கொடுத்து உலோகச் சிலைகளை செய்ய சொல். ஐயா, ஒரு யோசனை சொல். இலத்தி, என்ன யோசனை? முதலில் ஒரு விநாயகர் சிற்பமும், பிறகு நடராஜர் சிற்பமும், மூன்றாவதாக நம்ம அரசர் சக்கரவர்த்தி ஸ்ரீ உடையார் ராஜராஜ தேவரின் திருவுருவமும் திருவல்லத்திலுள்ள உலோகச் சிற்பிகளிடம் செய்ய சொன்னால் என்ன? கூட்டம் மறுபடியும் குலவையிட்டது. பெருந்தச்சர் குஞ்சரமல்லன் எழுந்து இலத்தியை தழுவிக்கொண்டார். அற்புதமான யோசனை குணவன், இதையும் நீயே செய். விஷயத்தை அவர்களிடம் போய் அழகாக தெரிவித்துவிடு. இலத்தியையும் கூடவே கூட்டிக் கொண்டு போ. அவனையும் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பழகச் செய். அடேயப்பா, என் பொறுப்பு பாதியாக குறைந்து விட்டதடா. இப்படி அருமையான சிற்பிகள் இருக்கும் வரை, தெளிவாக யோசிக்கின்ற உதவியாளர்கள் இருக்கும் வரை எனக்கென்ன கவலை? இனிமேல் விமானம் கட்டுவதை தவிர நான் வேறு எதை பற்றியும் சிந்திக்கப் போவதில்லை. பெண்டுகளை வேளா வேளைக்கு எனக்கு நல்ல உணவுகளை கொடுத்து கொண்டிருங்கள். அது மட்டும் போரும். சதாசிவாச்சாரியாரை போய் சமாதானம் செய்துவிட்டு வர வேண்டாமா? அரசர் எதுவும் நினைத்து கொள்ளவில்லை என்று அவருக்கு உறுதி சொல்ல வேண்டாமா? வேறு யார் சொன்னால் அவருக்கு போதும். எனவே நீங்கள் ஒரு நடை நாரத்தமலைக்கு போய்விட்டு வருவது நல்லதென்று நினைக்கின்றேன். குணவான் நித்த வினோத பெருந்தச்சன் சொன்னால்தான் இலத்தியும் அதை ஆமோதித்தாள். அப்படியானால் இப்பொழுதே கிளம்புகின்றேன். உடனடியாக கிளம்ப வேண்டிய அவசியமில்லை ஐயா, குணவன் நித்த வினோதன் கை கட்டி சொன்னான். நீங்கள் வருவதாக ஆள் அனுப்பினால் போதும். அதுவே பெரிய சந்துஷ்டியை கொடுக்கும். நீங்கள் 3 நாட்கள் கழித்து நிதானமாக புறப்படலாம். இன்றைய பேச்சு என்னை விதவிதமான எதிர் விளைவுகளை கிளப்புகின்றது என்பதை பார்த்துவிட்டே போகலாம். போய் நீங்கள் ஒரு 10 நாட்கள் தங்க வேண்டியிருந்தால் இங்கே என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதையும் எங்களுக்கு சொல்லிவிட்டு போகலாம். பெருந்தச்சர் சரி என்று தலையசைத்தார். குணவன், இங்கு நாம் செய்ய வேண்டிய வேலை ஒன்று இருக்கிறது. 7 படை உயரத்திற்கு கற்றளி கல்லினால் கோவில் எழுப்பப்பட வேண்டுமென்றால் உச்சியில் ஒவ்வொரு நந்தியும் ஒவ்வொரு யானை கணத்திற்கு 8 நந்திகள் ஏட்ட வேண்டுமென்றால் பெரும் ஒன்றை கற்பலகை ஒன்று மேலே போட்டு அழுத்தப்பட வேண்டுமென்றால் அதன் மீது பாரமாக உருளைக்கல் ஒன்று வைக்க வேண்டுமென்றால் சாரம் கட்டியா இதை ஏற்றப் போகின்றோம்?
ராட்டினம் போட்டு இழுப்பது, கம்பு கொடுத்து தூக்குவது, சாரம் கட்டி அங்கங்கே வைத்து எடுத்து போவதுமாக ஒரு திட்டம் நமக்குள் இருக்கிறது. ஆனால் இது பற்றி பலத்த சந்தேகம் எனக்கு உள்ளது. தஞ்சையில் பந்தல் வேலை செய்ய வருபவர்கள் மரத்தச்சர்களுடைய தனிப்பிரிவினர் சாரம் கட்டி கயிறு போட்டு இறுக்கி மேலே கல் தூக்கி வைத்து காண்பித்தார்கள். 2 கோல் உயரத்தில் வைக்கப்பட்டிருந்த கல் 20 நாளைக்கு பிறகும் அசையாமல் இருந்தது. சவுக்கு கட்டைகள் பூமியில் இறங்காமல் இருந்தன. கயிறுகள் விடுபடாமல் இருந்தன. ஆனால் நாம் இன்னும் அதிக உயரமல்லவா ஏற்றப் போகின்றோம்? சவுக்கு கட்டையில் அல்லவா சாரம் ஏற்றப் போகின்றோம்? ஒரு நேரம் சாரங்களில் 3 கற்பலகைகள் போகலாம் என்று பந்தல்காரன் சொல்கிறான். எவ்வளவு உயரமாக இருந்தாலும் பரவாயில்லை என்கின்றான். மேலே போக போக காற்றின் வேகம் அதிகரிக்கும். ஒருவேளை மழை வந்தால் கயிறுகள் இற்று போய்விடலாம். எல்லா கயிறுகளையும் சோதித்து கொண்டிருக்க முடியாது. எனக்கு இது குறித்து கவலை மிக பலமாக இருக்கிறது. ராட்டினம் கட்டி கல் தூக்கி சாரங்களில் ஆட்கள் வைத்து நகர்த்தி கொண்டு போகலாமா என்றால் இதுதான் வழியா, வேறு எதுவும் வழி இல்லையா என்று நினைக்க தோன்றுகிறது. இந்த கோயிலை, இதன் உச்சியில் இருக்கும் உருளை கல்லை, நந்திகளை, கற்பலகைகளை எப்படி எடுத்து போகப் போகிறோம் என்று தயவு செய்து சகலரும் சிந்திக்க வேண்டும். சதாசிவாச்சாரியார் தான் ஒரு யோசனை சொன்னார். மேற்கிலிருந்து ஒரு பாதை போல மண்போடு அமைத்து மெல்ல மண்மேட்டின் மீது பாறை கற்களை ஏற்றி உச்சிக்கு கொண்டு போக வேண்டும். ஆட்கள் இழுக்க, ஆட்கள் தள்ள பாறைகள் மேலே போக வேண்டும் என்று சொன்னார். இது சரியாக வருமா என்று புரியவில்லை. 2 கோல் அகலத்திற்கு பாதை அகலமாக இருக்க வேண்டும் என்றும் சொல்லுகின்றார். 7 படை உயரம் மண் குவித்து அங்கிருந்து நீண்ட பாதை ஒன்றை அமைக்க வேண்டுமென்றால் இங்கிலிருந்து வெகு தொலைவிலுள்ள ஒரு கிராமத்திற்கு போய் அந்த சரிவு நிற்கின்றது. நீண்ட மண் பாதைகள் சரியாக வருமா? மழையை தாங்குமா? நடுவிலே பிழைக்காமல் இருக்குமா? எத்தனை பேர் ஏறலாம்? எவ்வளவு பலகைகள் போகலாம் என்றெல்லாம் கேள்விகள் வருகின்றன. மண் போட்டு அதற்கு மேல் சவுக்கு கட்டைகளை கொடுக்கலாம் என்றார். பாறைக்கு மேலும் சீவப்பட்ட சவுக்கு கட்டைகளை அடுக்கி வைத்து விட வேண்டும் என்கிறார். அதாவது சவுக்கு கட்டைகளின் மீது பாறைகள் நகர்த்தப்படும். இதனால் பாறை எளிதாக நகரும். சவுக்கு கட்டைகளின் மீது எண்ணெய் பூசலாம், வழுக்கிக் கொண்டு போகும் என்கின்றார். கயிறு அறுந்தால் வேகமாக வழுக்கிக் கொண்டே வரும். அப்பொழுது கீழே நிற்கின்ற ஆட்களின் கதி என்னவாகும்? இப்போதைக்கு இது ஒரு நல்ல வழியாக தெரிந்தாலும் எங்கிருந்து எங்கு பாதை என்பது பிரமிப்பாக இருக்கிறது என்று பெருந்தச்சர் கவலையோடு கூறினார்.
ஐயா, எனக்கு வேறு ஒரு திட்டம் இருக்கின்றது. இதை காட்டிலும் இன்னும் ஆட்கள் வருவார்களா வேலை செய்ய என்பதுதான் எனக்கு தெரிய வேண்டும். அது தெரிந்தால் நான் வேறு ஒரு முயற்சி செய்து பார்க்கிறேன். நிச்சயம் ஆட்கள் வருவார்கள். ஆட்களுக்கு என்ன, ராஜேந்திரனிடம் ஒரு வார்த்தை சொன்னால் போரும். இன்னும் 10,000 ஆட்களை கூட நிச்சயம் அனுப்புவார். நீ என்ன செய்யப் போகிறாய்? நீங்கள் நார்த்தாமலைக்கு போய் வாருங்கள். அதற்குள் ஒரு மாதிரி வடிவம் செய்து வைக்கின்றேன். அந்த மாதிரி வடிவம் மரத்தில் இருக்கும் அல்லது சுண்ணாம்பு கல்லிலும் செய்யலாம் என்று இருக்கிறேன். சுண்ணாம்பு கல்லை விட மாக்கல்லில் அதை வடித்து கொடு. அந்த மாக்கல் மாதிரிகளுக்கு மிக நன்றாக இருக்கும். ஆமாம், எப்படியோ ஒரு விதமாக நான் மாதிரி வடிவம் தயாரித்து நாம் எந்த அளவுகளில் பலகைகளை அடுக்கி கொடுக்கின்றோமோ அந்த அளவுகளில் பலகைகளை தயார் செய்து அதற்கு எண்களை கொடுத்து வைக்கிறேன். அங்கே கோயில் கட்டப்பட கட்டப்பட இங்கு பலகைகள் ஏற்றப்படும். அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும், எந்த அளவில் செய்ய வேண்டும் என்பதுக்கும் நமக்கு தெளிவாக தெரிய வரும். நன்றாக இருக்கின்றது உன் யோசனை. மாதிரி வடிவத்தை சிறியதாக செய்யாமல் நன்றாக பெரியதாகவே செய். ஒரு கோல் நீலக்கல் என்றால் அதற்கு ஒரு ஜான் என்று காட்டு. உன் கையில் ஒரு ஜான் என்பது ஒரு கோல். ஒரு கோல் என்பது 16 அடி. கணக்கில் மாதிரி வடிவம் செய். மாக்கல் வேலை தெரிந்தவர்களுக்கு அவர்கள் நம்மில் இருக்கிறார்கள். ஆனால் அந்த அளவுக்கு மாக்கல் கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும் ஐயா. திருக்கடல் மல்லைக்கு பக்கத்தில் மாக்கல் இருக்கிறது. 3 பார வண்டிகளில் கொண்டு வரச் சொல்லுகிறேன். நல்லது செய். நம்முடைய கொட்டாரத்தில் நெல் இருக்கிறதல்லவா? சிற்பிகளுக்கு எந்த குறையும் இல்லையே? இல்லை, எது கேட்டாலும் தருகிறார்கள், எந்த குறையும் இல்லை. நடுவே ஒருமுறை பிரம்மராயரை மரியாதை நிமித்தம் பார்த்துவிட்டு வா. அரண்மனையில் உள்ள மாடிப்படிகளை நடந்து நடந்து வழுவழுப்பாக இருக்கின்றது. யாரையேனும் அனுப்பி அதை பொடிக்கச் சொல். அரசர் இல்லாத நேரமாக பார்த்து 2-3 நாழிகளில் பொடித்துவிடு. அதிக சத்தம் எழுப்ப வேண்டாம். 10 பேர் ஒரு சேர பொடித்து துடைத்து இறக்கிவிடட்டும். நானும் நினைத்தேன், நீங்களும் சொல்லிவிட்டீர்கள். உடனடியாக அதை செய்கின்றேன். Thanks for வாட்சிங்.